வணக்கம். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய உச்சக நட்சத்திரம் superstar rajinikanth அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தாங்கள் ராவண ராஜ்யத்தில் இந்த தமிழகத்தில் ராமை ஆண்டாலும் ராவணை ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை என்று இடம் பிடித்ததாகட்டும், ராவணனை போற்றி தாங்கள் பல வசனங்கள், வீரியமான வசனங்கள் பேசியதாக இருக்கட்டும், தாங்கள் இந்த மண்ணின் இந்த மண்ணுக்கானவர் என்று நிரூபித்து இத்துணை ஆண்டுகளாக இந்த சூப்பர் ஸ்டார் என்கிற இந்த உச்சக நட்சத்திரம் என்கிற பட்டத்தை தாங்களை தவிர வேறு யாரும் எவ்வளோ திறமை மிகுந்து யார் வந்தாலும் அடைய முடியாத அளவுக்கு மிகுந்த ஈடுபாட்டுடன் உழைத்து மக்கள் மனதில் இடம் பிடித்து மிகவும் சாதுரியமாகவும் கடின உழைப்பின் மூலம் உங்களது ஆற்றல்களை வெளிப்படுத்தி சிறந்த திரைப்படங்களை தேர்ந்தெடுத்து நடித்து இந்த நிமிடம் வரை தாங்களுடைய ஆன்மீக பயணத்தில் எல்லளவும் குறையாது ஒரு சிறந்த ஒரு ஆன்மீகவாதியாக விவேகானந்தர் போற்றிய அந்த உண்மையான ஒரு அனைத்து யாவரையும் மதிக்கும் அரவ அனைவரையும் அரவணைத்து செல்லும் ஒரு அற்புத மனிதராக நீங்கள் இந்த நொடி முதல் வாழ்ந்து வருகிறீர்கள். உங்கள் திரைப்பயணம், கலைப்பயணம், ஆன்மீக பயணம் அனைத்தும் நீண்ட நாட்கள் தொடர வேண்டும். நீடூழி பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என நான் நடிகர் mansoor ali khan வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.